Two wheeler, four wheeler, six wheeler உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் தரைக்குடி நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. தரைக்குடியில் அருள் கொண்டிருக்கும் ஸ்ரீ உமையநாயகியம்மன் விழாவை முன்னிட்டு அங்கே இன்று மாபெரும் எருதுகட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த எருதுகட்டு விழாவை பலரும் வரவேற்கக்கூடிய தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டுகளில் முக்கியமாக கருதக்கூடிய அந்த எருதுகட்டு விழா இன்று தரைக்குடியில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த எருதுகட்டு விழாவில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திறமைமிக்க மாடுகளும் அதனை அடக்குவதற்காக திறமைமிக்க இளைஞர்களும் வந்து தங்களுடைய திறமை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சிறந்த ஒரு காளையை தற்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த காளையினுடைய ஆட்டம் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை மிகவும் விறுவிறுப்பாக, துடிதுடிப்பாக, ஆரவாரமாக இருக்கிறது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏ தரைக்குடி காவல் எம் கருப்பையா தேவர் கருத்தையா தேவர் கரைமாடு வழங்குபவர் ராஜலிங்க தேவர் மகன் டாக்டர் ஆர் விவேகானந்தம் அவர்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் செண்டாட்டுப்பட்டி ரவிக்குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் திருமுக்காணிப்பட்டி சோழையின் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேற்கொண்டிய துணை செயலாளர் எஸ் ராஜராணி அவர்கள் சார்பாக 501 புதுக்குறிச்சி ஜெகநாதன் அம்பலம் அவருடைய மகன் RS மங்கல திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கண்ணன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமகனாரும் சிவகங்கை மாவட்ட செயலாளர் பெரியகருப்பன் அவர்களது சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ் அவர்களது சார்பாக ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் நாகர்பாஷா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும், பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகளா ராஜகண்ணப்பன் அவர்களது சார்பாகவும், டி முருகன் எஸ் தரைக்குடி அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தரைக்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஜி முனியசாமி அவர்கள் சார்பாக 21 சிறப்பு பரிசு.
இந்த மேடைக்கு முன்னாடி இருக்கிறவங்களா என்ன நேர்த்திக்கிட்டா கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. போய் கடவுள் வரைக்கும் வந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் பின்னாடி வந்து பாருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மதிவான தேவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக சாயல்குடி மேற்கொண்டிய செயலாளர் KS Jayamal அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள புதுக்குறிச்சி ஜெகநாதன் அம்பலம் அவருடைய மகனாரும் ஆர்எஸ் மங்கலம் ஒன்றியத்துடைய திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமது ஆட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருண்டாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் தரைக்குடி காவல் எம் கருத்தையா தேவர் கலைமாறு சார்பாக வழங்குபவர் ராஜலிங்க தேவர் மகன் டாக்டர் ஆர் விவேகானந்தம் அவர்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிறங்காட்டுப்பட்டி ரவிக்கோனார் அவரது காலை.
அந்த காலை அடங்கியதியோடு ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருத்தையா தேவர் மகன் ராமசாமி தேவர், சொக்கலிங்க தேவர், முத்துராமலிங்க தேவர், டி தங்கம்பாண்டி திவாகர் தரைக்குடி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டுக்குடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தரைக்குடி எடப்ப மதுரை சினிமா பைனான்சியர் ஆர் ரத்தினவேல் பாண்டியன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 1 2.
3000 ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொண்டலாம்பட்டியும் சர்மா தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தரைக்குடி இருப்பு மதுரை சினிமா பைனான்சியர் ஆர் ரத்தினவேல் பாண்டியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 3001 சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா?
அந்த வாடி வாசல்ல அந்த பிரைஸ் வாங்குறதுக்காக டீம் நிக்கிறாங்க, அவங்கள உள்ள விடுங்க. வாடி வாசல் நிக்கிறவங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
அன்னபூர்ணநாயக்கன்பட்டி சண்முகராஜ் அவர்கள் சார்பாக, மேஸ்திரி சண்முகராஜ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழரின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தரைக்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
வீரர்களும் துடி துடிக்கின்றார்கள்.
தரைக்குடி மண்ணுதான் எங்க ஊரு?
உமையநாயகி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து வாழி நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
திறன் கொண்ட 9 வீரர்களா?
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா?
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த தரைக்குடி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
புதுக்குறிச்சி ஜெகநாதன் அவர்கள் மகன் திரு கண்ணன் அவர்கள் திராவிட ஒன்றிய கழக செயலாளர் RS மங்கலம் அவர்கள் இக்கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த எருதுகட்டு விழாவிற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர்களும் அவர்களும் என்பதை தெரிவித்து அன்னார் அவர்களுக்கு இந்த உமைநாயகி அம்மன் திருக்கோவில் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, பழகினி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
துடிப்பான காளையா, இறுதி ஆட்டமா, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளரே மாடுபிடி வீரர்களே. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை வீர நாயகனாய்
ஒரு காளையா, கட்டுடல் ஏரியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் உழவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
கொண்டலாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் வல்லராசு அவர்களுக்கு உமைநாயகன் திருக்கோவில் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படு. அடுத்ததாக கன்னிராஜபுரம் சத்திரிய இந்து நாடார் உறவின் முறை ஆசிரியர் குழு தலைவர் குமணன் அவர்களுக்கு திருக்கோவில் சார்பாக பொன்னாடை போர்த்துக்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்
சிறங்காட்டுப்பட்டி ரவி கோணாரம் அவரது காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற திருமக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேங்கும் 9 வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இறுதி ஆட்டமோ
அளவிலி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் வீரத்தை மாரட்டி செல்வாட்டா. அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டத்திலே காலையும் சிரித்து நிற்கின்றது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கொன்றல்லான்பட்டி எம் சர்மா தேவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
அப்ப இந்த மேடைக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்ன ஒரு தடவை கேட்க மாட்டீங்களா? கொஞ்சம் முன்னாடி வாங்க.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாலம்பட்டி அழகு கோனார் ஆறுமுகத்தால் மகன் ஏ முருகப்பாட்டிய கிருஷ்ணவேணி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவர்கள் அழகுமணி காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீர அப்பு நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே உண்மையில்லா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் விடம் மஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சிற்குள் மனம் அடைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டத்திலே காலையும் சிலிர்த்து நிற்கின்றது.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
தரைக்குடி தங்கத்தின் தங்க தம்பிகள் ஆப்பனாறு சிறை நீத்தான் மற்றும் தங்கத்தின் தங்க தம்பிகள் தரைக்குடி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மாட்டு மேல கை வச்சுலாம் தவக்கூடாது. நீங்க திமிழ் ஆட்டம் போடும்போது தவறா பிரச்சனை இல்லை. மாட்டு மேல வச்சு கை வச்சு தவக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆடுபுடி வீரர்களை மாட்டுடைய உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், நம்ம வாழ விட்டுருங்க.
திருமுக்காணிப்பட்டி சோழைய துணையோடு எஸ்விசி இணைந்து செல்வர்கள் வீரர் வெற்றி பெற்றதாக. பைசா.